கற்றாழை செடியை பார்த்தீங்களா? மாஷா அல்லாஹ், இந்த இருந்து எப்படி இது இந்த பக்கத்துக்கு இருக்க கத்தாழை செடி பாருங்கள் எப்படிங்கிறது. இதெல்லாம் வீட்டு மேல் மாடியில் இருக்கு பாருங்கள். எப்படி வீட்டு மேல் மாடியில் இருக்கு. இந்த இருக்கு என்னங்க அதை பாருங்க, என்ன வீட்டு மேல் மாடியில் இருக்கு. மாஷா அல்லாஹ். இப்படி நாமளே செஞ்சுக்கிட்டால் நல்ல விலைக்கு விற்கலாம் கத்தாழை. என்ன பாருங்க, என்ன என்ன எப்படி இருக்கு, ம் எப்படி இருக்கு பாருங்க. என்ன சரி இது பாருங்க. அதோட மேலே கீழுக்கு வந்து இருக்கு பாருங்க. எப்படி அவரோட எப்படி எப்படி வச்சுக்காங்க, இது படியில் வச்சுருக்காங்க. மாஷா அல்லாஹ், பார்த்தீங்களா? ஆ பாருங்க, நடுவில் இடத்தொட்டு என்ன இது ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒரு பத்து படி இது அந்த படியில் வச்சுருக்காங்க. நல்லா அழகாக இருக்கல? மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். இந்த பூவை பாருங்கள், கத்தாழையோடு சேர்ந்து இந்த பூவுமே இருக்கு அழகாக. ம்.